ஓய்வூதிய திட்டத்தில் மௌனம் காக்கும் தமிழக அரசால் அரசு ஊழியர்கள் அனைவரும் விரக்தி நிலையில் தள்ளப்பட்டுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓரு சட்டமன்ற தேர்தலின் போது திமுக ஆட்சி அமைந்தால் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படும் உள்ளிட்ட மேலும் பல வாக்குறுதிகளை அறிவித்தது. இதைத் தொடர்ந்து திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து வாக்குறுதியை நிறைவேற்றாமல் மக்களை அலைக்கழித்து வரும் நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் எனவும் மக்களுக்கு வாக்குறுதியளித்தது. ஆனால் திமுக அரசு அதற்கு தற்போது வரை பதிலளிக்காமல் இருந்து வரும் நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த கோரி அரசு ஊழியர்கள் பல்வேறு இடங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து மத்திய அரசு புதிதாக நடைமுறைப்படுத்த உள்ள ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த திட்டமிட்டுள்ளதாக தமிழக அரசு அறிவித்தது. இதற்கு அரசு ஊழியர்கள் சங்கத்தினர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகியவற்றில் சிறந்ததை தேர்வு செய்து செயல்படுத்தப் போவதாக தமிழக அரசு அறிவித்திருந்தது. இதற்காக தமிழக அரசு சார்பில் குழு அமைக்கப்பட்டு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்களில் இருந்து கருத்து கேட்கப்பட்டு செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் குழு அறிக்கை தாக்கல் செய்ய அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை மாநில அரசுகள் தேர்வு செய்வதற்கான காலக்கெடு செப்டம்பர் முப்பதாம் தேதியுடன் நிறைவு பெற உள்ளது. ஆனால் இது குறித்து தற்போது வரை தமிழக அரசு முடிவெடுக்காமல் அரசு ஊழியர்களை கவலைக்கிடமான நிலையில் தள்ளி மௌனம் காத்து வருகிறது என அரசு ஊழியர்கள் வருத்தம் தெரிவித்து வருகின்றனர்.